திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திருச்சிற்றம்பலம். அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமே. அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமே. அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமே. சிற்பதம் பொற்பதம் சீரே சிறந்தது, சித்தாடுகின்ற திருநாள் பிறந்தது. கற்பத நெஞ்ச கரிசு துறந்தது, கற்ற பொய் நூல்கள் கணத்தை மறந்தது. அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமே. செத்தார் எழுகின்ற திருநாள் அடுத்தது, சிவநெறி ஒன்றே எங்கும் தலையெடுத்தது. இத்தார் அணிமுதல் வானும் உடுத்தது, இரவா வரந்தான் எனக்கு கொடுத்தது. அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமே. அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமே. ஆனந்த நாடகம் ஆடுதல் சார்ந்தது, அடுத்த தருணம் இதுவாக நேர்ந்தது. நானந்த ஈனந்த மாயை இருள்வினை சோர்ந்தது, என் அருட்ஜோதி என் உள்ளத்தில் ஆர்ந்தது. ஆனந்த நாடகம் ஆடுதல் சார்ந்தது, அடுத்த தருணம் இதுவாக நேர்ந்தது. ஈனந்த மாயை இருள்வினை சோர்ந்தது, என் அருட்ஜோதி என் உள்ளத்தில் ஆர்ந்தது. அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமே.
சத்திய ஞான சபையென்னுட்கண்டனன் சன்மார்க்க சித்தியை நான் பெற்று கொண்டனன். சத்திய ஞான சபையென்னுட்கண்டனன் சன்மார்க்க சித்தியை நான் பெற்று கொண்டனன். நித்திய ஞான நிறையமுதுண்டனன் நிந்தை உலகியர் சந்தையை விண்டனன். நித்திய ஞான நிறையமுதுண்டனன் நிந்தை உலகியர் சந்தையை விண்டனன். அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமே. வஞ்சகர் அஞ்சினர் வாய்மூடிச் சென்றனர் வந்து திரும்பவும் வாயிலில் நின்றனர். வஞ்சகர் அஞ்சினர் வாய்மூடிச் சென்றனர் வந்து திரும்பவும் வாயிலில் நின்றனர். தஞ்சம் எமக்கருள் சாமினி என்றனர் சன்மார்க்க சங்கத்தவர்களே வென்றனர். வஞ்சகர் அஞ்சினர் வாய்மூடிச் சென்றனர் வந்து திரும்பவும் வாயிலில் நின்றனர். தஞ்சம் எமக்கருள் சாமினி என்றனர் சன்மார்க்க சங்கத்தவர்களே வென்றனர். அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமே. அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமே. புறங்கூறினாரெல்லாம் புல்லென போயினர் பொற்படி கீழ்ப்புறம் மீளவும் மேயினர். புறங்கூறினாரெல்லாம் புல்லென போயினர் பொற்படி கீழ்ப்புறம் மீளவும் மேயினர். மரங்கூறினோம் என் செய்வோம் என்று கூயினர் வாழிய என்ற சொல் வாயினர் ஆயினர். புறங்கூறினாரெல்லாம் புல்லென போயினர் பொற்படி கீழ்ப்புறம் மீளவும் மேயினர். மரங்கூறினோம் என் செய்வோம் என்று கூயினர் வாழிய என்ற சொல் வாயினர் ஆயினர். வாழிய என்ற சொல் வாயினர் ஆயினர். புறங்கூறினாரெல்லாம் புல்லென போயினர் பொற்படி கீழ்ப்புறம் மீளவும் மேயினர். மரங்கூறினோம் என் செய்வோம் என்று கூயினர் வாழியர் என்ற சொல்வாயினர் ஆயினர். அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமே. அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமே. வெவ்வினை காடெல்லாம் வேரோடு வெந்தது வெய்யமாமாயை விரிவற்று நொந்தது. வெவ்வினை காடெல்லாம் வேரோடு வெந்தது வெய்யமாமாயை விரிவற்று நொந்தது. செவ்விய ஞானம் சிறப்புற வந்தது சித்திகள் யாவையும் செய்திடத் தந்தது. அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமே. அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமே.
வெவ்வினை காடெல்லாம் வேரோடு வெந்தது, வெய்யமாமாயை விரிவற்று நொந்தது. செவ்விய ஞானம் சிறப்புற வந்தது, சித்திகள் யாவையும் செய்திடத் தந்தது. அற்புதம் அற்புதமே, அருள் அற்புதம் அற்புதமே. சாதி சமய சலக்கலமற்றது, சன்மார்க்க ஞான சபநிலை பெற்றது. சாதி சமய சலக்கலமற்றது, சன்மார்க்க ஞான சபைநிலை பெற்றது. மேதியினி சாகா வித்தையை கற்றது, மெய்யருட்ஜோதி என் உள்ளத்தில் உற்றது. அற்புதம் அற்புதமே, அருள் அற்புதம் அற்புதமே. அற்புதம் அற்புதமே, அருள் அற்புதம் அற்புதமே. சாதி சமய சலக்கலமற்றது, சன்மார்க்க ஞான சபைநிலை பெற்றது. மேதியினு சாகா வித்தையை கற்றது, மெய்யருட்ஜோதி என் உள்ளத்தில் உற்றது. அற்புதம் அற்புதமே, அருள் அற்புதம் அற்புதமே. அற்புதம் அற்புதமே, அருள் அற்புதம் அற்புதமே. அற்புதம் அற்புதமே, அருள் அற்புதம் அற்புதமே. சாதி சமய சலக்கலமற்றது, சன்மார்க்க ஞான சபைநிலை பெற்றது. மேதியின் சாகா வித்தையை கற்றது, மெய்யருட்ஜோதி என் உள்ளத்தில் உற்றது. அற்புதம் அற்புதமே, அருள் அற்புதம் அற்புதமே. அற்புதம் அற்புதமே, அருள் அற்புதம் அற்புதமே. திருச்சிற்றம்பலம், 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 திருச்சிற்றம்பலம்.